இப்பொழுது குருநாதர் அவர்களை நான் மிகவும் சங்கையோடு மரியாதையோடு பேச அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على نورك وجرنا به وأولاده وأهله من شر كل جبار عنيد وشيطان مريد وعلى آله وصحبه وسلم. சர்வ சக்தியும் சர்வ புகழும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். ஓங்கும் புகழ் ஓங்கட்டும், ஓங்கும் குரல் ஓங்கட்டும், எங்கள் உயிரிலும் மேலாம், எங்கள் உணர்விலும் மேலாம் தாஹா ரசூலே. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். இங்கே குழுமிருக்கும் கண்ணியத்துக்குரிய சாதாத்துமார்களே, உலமா பெருந்தகைகளே, இந்த மதரசாவின் தலைவர் அவர்களே, ஒஸ்தாதுமார்களே, அதிபர் அவர்களே, இங்கே வந்திருக்கும் அன்பான தாய்மார்களே, சிறார்களே, முதியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வைபவம் என்ன, இந்த நாள் என்ன என்பதை ஒரு மூமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு மிகவும் தெளிவுபடுத்த தேவையில்லை. முழு உலகமும் இந்த நாளை முஸ்லீம், முஸ்லிம் அல்லாத எல்லா இன மக்களுமே விளங்கியிருக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உத்தம தினமாக இந்த நாள் இருப்பது மூமின்களுக்கு மாத்திரமல்ல, இஸ்லாம் அல்லாத எல்லா சகோதரர்களுக்குமே தெரியும். இந்த நாளிலே முஸ்லிம்கள் மூமின்களாகிய நாங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை முழுமையாக வெளிப்படுத்த எங்களால் சக்தி இல்லை. அந்த சக்தியை அல்லாஹு தஆலா தந்தருள வேண்டும். எங்களது சக்திக்கு உட்பட்டே நாங்கள் செய்கின்றோம். எவ்வளவுதான் புகழென்று மட்டிட முடியாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நற்குணத்தின் வடிவம் என்று சொல்கின்றான்.
இந்த உலகத்திலே நற்குணம் சீரழிந்ததால் தான் இன்று உலகிலே பண்பாடுகள் இழக்கப்பட்டு, பணிவுகள் இழக்கப்பட்டு, அமைதிகள் இழக்கப்பட்டு, அறிவுகள் இழக்கப்பட்டு இன்றைய உலகம் அழிவின் பால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் நற்குணம் என்ற தூய்மையான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வைக்க வேண்டிய நேசம் அழிந்து போனதால் நற்குணம் என்ற அந்த பொக்கிஷம் மனித குணத்தில் நிலை நிற்க வேண்டிய அந்த நற்குணம் என்ற பொக்கிஷம் அழிந்து மக்கள் சீரழிகின்ற காலமாக இருக்கின்றது. இந்த ரபியுல் அவ்வலிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசம் கொள்வதனால் எம்மை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், எமது பாவங்களை மன்னிப்பான். இது திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே எங்களுடைய இதயத்திலே நாங்கள் நற்குணவாதிகளாக இந்த நாளிலே இருந்து நாங்கள் ஜெயம் பெற வேண்டும், ஒளி பெற வேண்டும் என்று எங்களுடைய நியத்துக்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே ஒன்றுபட்டிருப்பது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எங்களுடைய ஈமானுடன் இருக்க வேண்டிய அந்த நேசத்தை உள்வாரியாக, உள்ளந்தரமாக, வெளியந்தரமாக ஒவ்வொரு மூமியனும் ஒவ்வொரு முஸ்லிமினும் எது இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றதோ அந்த பேரொழியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை வெளிப்படுத்தவே இங்கே நாங்கள் முனைந்திருக்கின்றோம். இந்த உலகத்திலே, இந்த வையகத்திலே ஒரு சிறப்பை, ஒரு சுரண்டலை இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தினான் என்றால் அது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தவிர வேறு எதுவுமே இல்லை. எவராலும் காட்டவும் முடியாது. அப்படி என்று யாராவது முனைந்தால் அவன் முனாஃபிக்கும், அவனை வழிகேடனும், அவன் ஈமானுக்கு அப்பாற்பட்டவனும் என்பது அது பத்துவாகவும் பத்துவாவாகவும் அதுவே மார்க்க தீர்ப்பாகவும் இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, நேற்றிலிருந்து மஹ்லத்துல் ஜலாலியா அராபி கலாப் பீடத்திலே முதிர்ந்த வாய்ந்த உலமா இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார். முஹாஜிர் மஸ்தான் அவர்கள் மிகவும் தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மகிமையை பற்றி. இந்த காலத்திலே நாங்கள் எவரையும் பற்றி பேச, எவரையும் பற்றி காலத்தை கழிக்க அவசியமில்லை. இந்த நன்னாளிலே ஒவ்வொரு வீடுகளிலுமே சுபஹான மௌலிதுகள் ஓதப்பட வேண்டும், ஸலவாத்து ஓதப்பட வேண்டும், திக்ரு ஓதப்பட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே, இந்த மாதத்திலே இதை பற்றி கருத்து முரண்பாடும் குருட்டுத்தனமாகவும் எவராக பேசினால் அவர்களுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு விளக்கத்தை மாத்திரம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நன்னாளிலேயாவது இவனுடைய ஈமான் ஒளிபெறவில்லையே, இவர்கள் தான் இருளடைந்தவர்கள், இவர்கள் தான் யூதர்கள், இவர்கள் தான் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கும் இரண்டு யூதர்கள் என்பதை விளங்கப்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசத்தை வெளிப்படுத்த கூடியவர்கள் யார் என்று கேட்டால் அது மூமின்கள் தான், முஸ்லிம்கள் தான். அந்த மூமின்களையும் முஸ்லிம்களையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசத்தை வெளிப்படுத்த முடியுமா, அன்னதானம் விருந்து உபசாரங்கள் வழங்க முடியுமா என்று குருட்டுத்தனமான மௌத்திகத்தனமான விவாதங்களையும் கேள்விகளையும் இவர் தொடுப்பார்கள் என்றால் மூமின்களாகிய முஸ்லிம்களாகிய நாங்கள் அவர்களுக்கு செல்ல வேண்டிய பதில் என்னவென்றால், நாங்களே உனக்கு பதில், எங்களுடைய நட்பண்பே உனக்கு பதில், எங்களுடைய நன்னடத்தையே உனக்கு பதில் என்று நாங்கள் இந்த நன்னாளிலே சிறப்புப்படுத்தி நாங்கள் முசிபத்தையும் பலாய் முசிபத்தையும் பெற்றுக் கொள்ளாமல் இறைவனிடம் தௌபாவை பற்றி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சபாத்துக்குள்ள உண்மையான மூமின் முஸ்லிம்களாக அல்லாஹ் தஆலா இந்த நன்னாளிலே மலர வைக்க வேண்டும். அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, மிகவும் வெயிலான கடுமையான நேரமும் மதிய போசனத்துக்குரிய நேரமும் நெருங்கிய இந்த வேளையிலே நான் மிகவும் அதிகமாக பேச நினைக்கவில்லை. இங்கே வந்திருக்கின்ற உலமாக்கள் உங்களுக்கு நிறைய விளக்கம் தருவார்கள். இந்த நன்னாளிலே நாங்கள் பயபக்தியுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு கரை பொருளை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த நன்னாளிலே பகமையை மறந்துவிட வேண்டும். எங்களுடைய இபாதத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எங்களது பள்ளிவாசலிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களது குடும்பம், உறவு, சமூகத்திலே பகமையை மறந்து நாங்கள் மிகவும் அந்யோன்யமாக இந்த மீலாத் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உதய தினத்திலே ஒரு துளியேனும் அந்த நற்குணத்தை பற்றி பணிவுள்ள, அமைதி உள்ள, சாந்தி உள்ள இஸ்லாமியாக இந்த நன்னாளிலே நாங்கள் மாற வேண்டும். அதுவே எங்களுடைய நியத். எந்த கருத்து மோதல்களையோ எந்த விவாதங்களையோ நாங்கள் செய்வது மூமின்களுடைய பண்பும் அல்ல, முஸ்லிம்களுடைய பண்பும் அல்ல. அது குதர்க்கவாதிகளுடைய யூதர்களுடைய பண்பு. எங்களுடைய மனதிலே ஏதாவது சூழ்ச்சியை, குழப்பத்தை சைத்தான் போடுவது சைத்தானுடைய பண்பாக இருக்கின்றது. எனவே அன்பான சகோதரர்களே, எங்களுடைய ஊடுகளிலே சுபகான ஊடுகள் வழங்கப்பட வேண்டும். இந்த நன்னாளிலே அன்னதானங்கள் வழங்கப்பட வேண்டும். சலவாத்துக்கள் ஓதப்பட வேண்டும். திக்ரு சலவாத்துக்களை நாங்கள் முழங்க வேண்டும். இதுவே இந்த நாளிலே நாங்கள் செய்ய வேண்டிய பெரிய அமலாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கிபிலாவை முன்னோக்கி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது உண்மையான நேசத்தை தந்துவிடு யா அல்லாஹ் என்று பிரார்த்திங்கள். போலியான நேசம் அல்ல, உண்மையான நேசம் இருக்க வேண்டும். ஏன் ஒரு மனிதன் உண்மையானவனாக வாழ வேண்டும் என்றால் அவன் உண்மையாகத்தான் நேசிக்க வேண்டும். எனவே நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் இறுதி கரங்களை ஏந்தி யா அல்லாஹ் உண்மையான நேசத்தை தந்துவிட நீங்கள் பிரார்த்திங்கள். இந்த உலகத்திலே இன்று எந்த துறை எடுத்தாலும் முசிபத்தாக இருக்கின்ற ஒரு துறையாகத்தான் இருக்கின்றது. அது படித்தவனாக இருந்தாலும் வியாபாரம் செய்தவனாக இருந்தாலும் பரக்கத் என்பது எடுக்கப்பட்ட காலமாக இருக்கின்றது. ஆனால் பரக்கத் எடுக்கப்படவில்லை. ஆனால் மனிதன் ரஹமத்தை உணராமல் இருக்கின்றான். வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி இந்த உம்மத்துக்கு தெளிவாக ஹக்கு சுப்ஹானஹு தஆலா தெளிவாக ரஹ்மத்துல் ஆலமீனாக வெளிப்படுத்தி தெளிவுபடுத்தி விளங்கப்படுத்தியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசம் வைப்பதில் கொஞ்சம் அன்னதானம் விருந்து உபசாரம் போன்ற ஈமான் இஸ்லாமிய பண்பாடுகளை அழித்தொழிக்கும் யூத திட்டங்கள் நிறைந்திருப்பதால் தான் இன்று எங்கு பார்த்தாலும் முசிபத்துகளும் அழிவுகளும் பண்பற்ற வாழ்க்கையும் உருவாகி இருக்கின்றது. அன்பான தாய்மார்களே, நீங்கள் இந்த கட்டுக்கலியா மண் மற்றும் பல பிரதேசங்களில் இருந்து வந்திருக்கின்ற மண், எவருக்கும் எதுவும் தெளிவுபடுத்த தேவையில்லை. எங்களுடைய ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய ஈமான், இது கங்கால ஒன்று இல்லை. எனவே இதை பற்றி ஒரு விவாதம், இதை பற்றி ஒரு கருத்து உலகில் இல்லை. எந்த மூலையிலாவது எவனாவது எழுப்புவானாக இருந்தால் அவன் அறிஞன் போர்வையில் வந்தாலும் சரி, அறிந்தவன் என்ற போர்வையில் வந்தாலும் சரி, அவனுக்கு சைத்தான் என்று முத்திரையிடுங்கள். அன்பான சகோதரர்களே, இந்த மகளத்து ஜலாலியாவை பற்றி நான் செல்ல தேவையில்லை. இது எளிமையில் வலிமை கண்டு வரும் ஒரு கல்வி ஸ்தாபனம். கால ஓட்டத்தில் இது அறிவு கண்ணாக முழு உலகத்திலும் இது திகழும். இது எங்களுடைய சக்தியை கொண்டு நாங்கள் செல்லவில்லை. எல்லா வல்ல ஹக்கு சுபஹானஹு தஆலாவின் அந்த பேரன்பே கிடைக்கக்கூடிய அந்த நினைவு நிலை இந்த மதரசாவிலே ஊட்டெடுக்கின்றது. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ரஹமத்தும் நிறைவும் ஸலவாத்தும் எக்காலமும் இங்கே சொல்லப்படுகின்றது. இந்த மதரசா தெளிவுபடுகின்றால், செழிப்படுகின்றால் இந்த கட்டுக்கலியா மண்ணிலே ரஹமத்தும் செழிப்பும் இந்த கட்டுக்கலியா மண்ணிலே வாழ்கின்றவர்களுக்கு நோய் முசிபத் பலம் எல்லாமே இந்த மதரசாவின் ரஹமத் என்ற ஒளியூட்டலின் அந்த பேரொழியினால் விளங்கிக் கொண்டிருக்கும் இந்த ஊர். எனவே இந்த ஊரின் இதயமாக இந்த மதரசா இருக்கின்றது. இந்த ஊர் மக்களின் ஒரு பெருமைக்குரிய ஸ்தலமாக இந்த மஹ்லரத்துல் ஜலாலியா திகழ்கின்றது. எனவே எங்களுக்கே பெருமை என்றால் இந்த ஊர் மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பெருமை இந்த மஹ்லரத்துல் ஜலாலியா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, இந்த காலகட்டத்திலே நாங்கள் தௌபாவுகளை செய்து நாங்கள் எங்களை சாராதவர்களுக்கும் துஆ செய்து அவர்களுக்கும் ஈமான் இஸ்லாத்தோடு வாழக்கூடிய பண்புகளை இறைவன் ரப்பில் ஆலமீன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டானே அருள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய குற்றமுறைகளை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய மாதா பிதாக்களுடைய குற்றமுறைகளை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உதய தினமான இந்த தினத்திலே எங்களை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நேர்வழி என்னும் அன்பை தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உண்மையான நல்லடியார்கள், சாலிஹீன்கள், ஒளிமார்கள், நாதாக்களுடைய வழியை தந்து விடு யா அல்லாஹ். முனாஃபிக்குகளும் வாயை துறந்தால் பொய் பேசுகின்றவர்கள், ஊரை ஏமாற்றுகின்றவர்கள், வேஷம் போடுகின்றவர்கள், இப்படிப்பட்ட முனாஃபிக்கிலிருந்து இஸ்லாத்தையும் தேய்களையும் நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னிடத்திலே தவக்கல் கொண்டு வேண்டுகின்றோம். எங்களை நீ ஈமானுடனும் உண்மையாகவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருளும் பொருட்டும் ஆசையும் பெற்ற கூட்டமாக நீ எங்களை ஏற்றருள் யா அல்லாஹ். எங்களுடைய சேவை நாயகம் யா ஹவுல் அகலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ஆண்டு ரலியல்லாஹுடைய அன்பு பிள்ளைகளாக எங்களை சேர்த்தருள் யா அல்லாஹ். எல்லா வலிமார்கள் நாதாக்களுடைய அன்பு கூட்டமாக எங்களை நாள மறுமையிலே என்றும் நேர்வழி பெற்ற கூட்டமாக எங்களுடைய கரங்களை நீ வைத்தருள் யா அல்லாஹ். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஆகிரு தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.